மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெண்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய நாள். ஒன்பதாம் இடம்னா பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானம்னா வீட்டுல முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய புண்ணியங்கள், அது எல்லாமே இன்றைய நாள் உங்கள் வசமாகும். ஏன்னா சந்திரன்னாவே மூத்த பெண்கள், சந்திரன்னா அம்மா வம்சத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், வேறு மாநிலத்துக்கு நீங்கள் செல்லக்கூடிய பிராப்தங்கள், சில பேருக்கு அம்மாவுடைய ஆதரவு கிடைக்க பெறக்கூடிய நாள். அதனால நிறைய பேருக்கு உடம்பு பாதிப்புகள், மனம் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் இப்போ ரீசன்ட் பாஸ்ட்ல கேள்விப்படுறது I am into depression sir. ஆக்சுவலாக அப்படின்னா என்னன்னே தெரியாது. டிப்ரெஷனுங்கிற ஒரு விஷயமே தெரியாமல் நிறைய பேர் சின்ன குழந்தைகள்லேருந்து அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் இல்லை, கிளாஸ் டீச்சர் வந்து மேக்ஸு ஹோம்ஒர்க் கொடுத்து எழுதலைன்னா எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி மேக்ஸ் கிளாஸ் டீச்சர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அந்த மிஸ் என்னடா பிரச்சனைன்னு வந்து நிறைய பேர்கிட்ட கேட்குற மாதிரி நிறைய கிளைண்ட்ஸ் எங்கிட்ட கேட்குறாங்க. டிப்ரெஷனுங்கிற வார்த்தையை என்னன்னு புரிஞ்சுக்காமல் இருக்கக்கூடிய நிலைமைகள் இருந்துட்டு இருக்கு. குரு பார்வை கண்ணிக்கு இருக்கும்போது டிப்ரெஷனே வராது. யாருக்கு வராது? மகரத்துக்கு வராது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக மாறக்கூடிய பிராப்தம். யாரெல்லாம் உங்களை வேணான்னு சொல்லி உதாசீனப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் நீ வேணா உன்னால முடியாதுன்னு சொன்னாங்களோ, அவங்களே உங்ககிட்ட வந்து நட்பு சரணாகதி அடையக்கூடிய அற்புதமான நாள். மிகவும் யோகமான நல்ல நாளாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.